Welcome to Sumathi Samayalarai. இன்றைக்கி என்னோடய சமையலில் நீங்கள் மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பாருங்கள் குக்கரில் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் பாயில் பண்ணிவிட்டு அப்புறமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாயில் பண்ணி எடுத்துடலாம். இந்த மட்டன் கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. மூடி போட்டுடலாம். மட்டன் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே அதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு 2 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் சீரகம் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கசகசா, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன்னா. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய், கலருக்காக நான் வந்து மங்களூர் சில்லி 2 சேர்த்துக்கிறேன்னா. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு இந்த மசாலாவை பொடி பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமா எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன்னா. மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். மசாலாவும் பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ மட்டனுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் மண் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம் இதில். இது கூடவே அரைச்சி வச்ச மசாலா பொடியும் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் இந்த மசாலாவிலேயே மட்டன் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் மசாலாவிலேயே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணியெல்லாம் ஓரளவு நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் கிரேவியாக தான் இறக்குறேன். நான் இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கிறேன். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து என்னுடைய விருப்பம்தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா சேர்த்த வேண்டாம். உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களை நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.